கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே.
என்ன நேரம் ஆச்சு, இன்னும் யாரையும் காங்கல. மணி 8 தாண்டிட்டே. இப்பவுமே போனா தானே 9:30 மணிக்குள்ள அங்க போய் சேரலாம். ஏ காமாட்சி, ஏ பூமாரி, சரவணா, என்ன யாரையும் காணாத, சத்தமும் இல்ல.
அப்பத்தா, இந்த சாரி உங்களுக்கு அழகா இருக்கு. எப்பவும் உங்களை அந்த வெள்ளச்சீலையிலேயே பார்த்துட்டு இந்த சாரியில பார்க்க நல்லா இருக்கு. இப்படியே உடுங்க அப்பத்தா, இதான் உங்களுக்கு நல்லா இருக்கு.
அப்படியா, நல்லா இருக்கா? என் பேரன் எடுத்து கொடுத்தது இப்ப நல்லா இருக்காம இருக்குமா என்ன? ஆமா, நீ கிளம்பியாடியே, நேரம் ஆச்சுல்ல. இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்த்தா கிளம்பிடலாம்ல.
இல்ல அப்பத்தா, எங்க அம்மா யார்கிட்டயோ பிளவுஸ் தைக்க கொடுத்துருக்கான், அது இன்னும் கிடைக்கல. இன்னும் கால் மணி நேரம் கழிச்சு தான் தச்சு தருவாங்களாம். அதான் போட்டுட்டு எங்க அம்மா நம்ம ரெண்டாவது போலான்னு சொல்லுச்சு. நீங்க முத போங்க, அதான் ரெடி ஆயிட்டேளா என்னன்னு எங்க அம்மா பார்த்துட்டு வர சொல்லுச்சு.
அடியே ஒன்னா கிளம்பி போயிட வேண்டியதானே, ஆளுக்கு ஒரு பாதையா. உங்க அப்பா வரானா என்ன?
எங்க அப்பா மத்தியானம் மண்டபத்துக்கு சாப்பிட வந்துருவேன்னு சொல்லுச்சு. வேலைக்கு லீவு போட முடியாது, மத்தியானம் வந்தா போதுன்னு எங்க அம்மா சொல்லுச்சு.
அப்படியா, சரி சரி. அப்ப சீக்கிரம் பிளவுஸ் துணி தச்சாலே என்ன கேளு, கேட்டுட்டு கூட வாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்னா போவோம்.
அப்பதான் உள்ள வா, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கோம், வா கிளம்ப வேண்டியதான்.
ஆண்டா வாரேன் வாரேன்.
சரி, அப்ப நீங்க சாமி கும்பிட்டுட்டு போங்க, நாங்க ரெண்டாவது வாரம். ஃப்ரீ பஸ் தான் விட்டுருக்காங்கல்ல, பக்கத்து ஊர் தானே, நாங்க பஸ்ல வந்துருதோம்.
அடியே ஒரு விசேஷம்னா முந்தின நாளே பிளவுஸ் துணி பூவு பொட்டெல்லாம் வாங்கி எடுத்து வைக்க வேண்டாமா? போகக்கூடிய நேரம் தான் எடுப்பீங்களா? போய் பழகா எல்லாரும் ஒன்னா கிளம்பிருக்கலாம்ல. நீ பஸ்ல எல்லாம் வரணும். சரி, அப்ப ஆத்தாலும் மவளும் வாங்க என்ன?
ஆ சரி அப்பத்தா, அப்ப நான் அந்த அக்கா தச்சிட்டாங்களா என்ன போய் பார்த்துட்டு எங்க அம்மாட்ட பிளவுஸ் வாங்கி குடுக்கேன்.
சமந்த பிள்ளைய அங்கிட்டு இங்கிட்டு அனுப்புதா, இவளுக்கு போனா என்ன? சரி, இவங்க கதையை பேசிட்டு இருந்தா இன்னைக்கு முடிஞ்சு போகும். போய் சாமியை கும்பிட்டுட்டு கிளம்ப வழியை பார்ப்போம். பூமாரி, பூமாரி, என்ன எல்லாரும் கிளம்பிட்டீங்களா என்ன? நேரம் என்னாச்சு? என்னங்க நீங்களும் நம்ம மவனும் சேர்ந்து நம்ம பேரனுக்கு நிச்சயத்தை நடத்தணும். ஆனா நீங்க தான் இல்ல. மவனாவது நின்று நடத்துவானா? மவன் எங்க போனான்னு தெரியல. மவனை எப்படியாவது கல்யாணத்துக்குள்ள கொண்டு சேர்த்துருங்க.
என்ன அப்பத்தா, இந்த துணி எனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அந்த அந்த தெருமுனையில டெய்லர் இருக்காருல்ல, அவர்கிட்ட கொடுத்து சொல்லி சொல்லி தச்சேன். நல்லா இருக்குதா?
இது என்னடி துணி நல்லாவா இருக்கு? நல்லா புடவை கிடவை இருந்தா கட்ட வேண்டியதானே. இன்னும் என்ன, நீ சின்ன பிள்ளையா, அதான் வளர்ந்தாச்சு இல்ல, புடவை எடுத்து கட்டிட்டு வாப்பா.
போ அப்பத்தா, உனக்கு இப்போ உள்ள மாடல்லாம் எனக்கு தெரியும், புடவை கிடவைன்ட்டு. இது தாவணி தான், இவ்வளவு அழகா கட்டியிருக்கேன் பத்தியா, நல்லா இருக்குதா? அது கூடயே பெல்ட் எல்லாம் வருது. உனக்கு என்ன தெரியும், போ அங்கிட்டு.
ஆமாடி ஆமா, உன் அளவுக்கு எனக்கு அறிவு இல்லைன்னு வச்சுக்கோ. எங்க மாப்பிள்ளை பையனை நான் தம்பிக்காரன்லாம் காணும், நேரம் இல்ல, மணி இப்பவுமே 8 8:15 ஆயிடுச்சே. நீ அங்க போவனா? கூப்பிடு எல்லாத்தையும்.
நான்லாம் அப்பதே ரெடி ஆயிட்டேன். பூ மாதிரி தான் இம்புட்டு நேரம் ஆக்குனா. நான் சரி மாட்டு தொழுவத்துல போய் இருப்போமே, மாட்டுக்கு சாப்பாடு கீப்பாடு வச்சாங்களா என்னன்னு தெரியலையேன்னு பாத்துட்டு இருந்தேன். நீங்க எல்லாம் கிளம்பிட்டேல என்ன? நேரம் என்ன ஆகுது? 9 மணி காருக்கு சொல்லியிருக்கு.
சரவணனே, நீ இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்கனே, மாப்பிள்ளை மாதிரியே இருக்க. உனக்கு தான் கல்யாணம் மாதிரி இருக்குது. ஆமா, இந்த காப்பர் மாடலு இப்போ கல்யாண மாப்பிள்ளைகளுக்குல இது இப்போ ட்ரெண்டு, நீ போட்டிருக்க, இது அண்ணனுக்கு கொடுக்க வேண்டியதுதானே?
நான் சொல்லதான் செஞ்சேன் அண்ணன்ட்ட, அண்ணன் இதை கட்டு இதை கட்டு, அண்ணியும் பிங்க் கலர் தானே, நீ இதுவும் ஒண்ணு போல இருக்கும்ல கெட்டுனேன்னா, அவன் அதெல்லாம் வேண்டாம், நான் அவ இது கோல்டு கலர்ல தான் கட்டுவேன், எனக்கு அதான் பிடிக்கும்னு சொல்லிட்டான். சரி வேற என்ன செய்ய, சரி நான் இந்த கலர் எடுத்து போட்டுக்கிட்டேன்.
அண்ணன் ஏன் இப்படி பண்ணுது? மேட்ச் அழகா போடலாம்ல, அன்னைக்கும் பிங்க் கலர் தான், அப்ப இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் மேட்சா இருக்கும்ல. என் அண்ணனுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது, அந்த காலத்திலேயே இருக்குப்பா.
ஏ சரவணா, ஐயா மாப்பிள்ளை மாதிரில இருக்க, அலை போல இருக்கையா, நல்லா இருக்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, நல்லா இருக்கியா அந்த துணிமணி. எனக்கு கல்யாண மண்டபத்துல வரக்கூடியவெல்லாம் குழம்ப போறாங்க, இது மாப்பிள்ளையா அது மாப்பிள்ளையான்ட்டு. நல்லா இருக்கியா உனக்கு.
என்ன கிளம்புனேனே வா, நேரம் ஆகுது, 9 மணிக்கு வண்டி சொன்னது, மணி 8:30 தாண்டிருச்சு. அம்மா வாங்க, எல்லாம் எடுத்துட்டீங்களா? பூமாரி எல்லாம் எடுத்துட்டே இல்ல? பிறகு அது காணும் இதை காணும் சொல்லக்கூடாது. மோதிரம்னா எடுத்தே இல்ல?
என்னத்த சொன்னதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன்ப்பா. மோதிரம், அப்புறம் கழுத்துல போட பூ மாலை, அப்புறம் வேற என்னது, பட்டு பிளவுஸு, பொண்ணுக்குள்ளது எல்லாம் நான் எடுத்துட்டேன். அம்மாவெல்லாம் எந்திரமும் எடுத்து வச்சுட்டு இருந்து அதை அம்மா தான் எடுத்துட்டு வரணும், எனக்கு தெரியாதுல்ல.
என்னதான் செஞ்சுட்டு இருக்காங்களோ, நேரம் ஆயிட்டே இருக்குது. எம்மா வாங்க. அப்பாட ஹீரோ வந்தாச்சு. என்ன சூப்பரா இருக்குனே, நல்லா இருக்கு. அந்த இது துண்டு போடலையா மேல? போடா, அதெல்லாம் யாரு போட்டுக்கிட்டு. கரெக்டா இருக்குல்ல? உனக்கு சரியா இருக்குதா? எனக்கு சரியா இருக்குனே, நல்லாதான் இருக்கு. போன அளவும் என் அளவும் ஒண்ணுதானே. அதான் பூ மாதிரி சொல்லுதா, இதை அண்ணன்ட்ட கொடுத்துக்கிட்டு நீ அதை வாங்கி போடுங்க. எல்லா மாப்பிள்ளைகளும் இப்ப இப்படிதான் போடுதாகலாம். என்ன போடுதியானே? இல்லடா வேண்டாம், எனக்கு இந்த கலர் தான். நம்ம அப்பா எல்லாம் பாத்திருக்கீங்களா நிச்சய போட்டோல இந்த கலர் தான் கொடுத்துருப்பாரு. அதான் அதே மாதிரி போகணும்னு எனக்கு ஒரு ஆசை.
மாறி இங்க வச்சு போட்டுட்டியா? அங்க போய் வச்சு தட்டுல வச்சு தானே கொடுப்பாங்க.
இருக்கட்டா பத்தா, இங்க அங்க போயிட்டு எல்லாத்துக்கிட்ட வச்சு துணியை மாத்திக்கிட்டு கிடக்கணும். அதான் ஒரேடியா உடுத்துட்டேன். இருக்கட்டு, தந்தா என்ன தட்டுல வச்சு உடுத்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. ஆமா அத்தையெல்லாம் இல்லையா? மல்லிகாத்த பிள்ளை எல்லாம் எல்லாரும் ஒன்னா போயிடலாம்ல.
வாரேன்னு சொன்னா என்னமோ தெரியல, இன்னும் காங்கல. பாப்போம், நம்ம போறதுக்குள்ள ஏதாவது வந்தா ஒன்னா ஏதாவது சேர்ந்து போயிருவோம். இல்லாட்டா அவங்க தனியா வரட்டு, அவங்களுக்காக நம்ம இன்னும் நிக்க முடியுமா?
என்னம்மா நீங்க எந்த புடவை எடுத்திருக்கீங்க? அன்னைக்கு எடுத்தோம்ல, அதை கட்டிட்டு வாங்க. அட ஆமாமா, அன்னைக்கு எடுத்துல, எல்லாத்துக்கும் தான் எடுத்திருந்து, அதை கட்டுங்க. இது என்ன பழைய புடவையை கட்டிட்டு இருக்கீங்க? வேற ஏதாவது கொடுத்துட்டு வாங்க போங்க.
இல்லையா, எனக்கு இது போதும், இன்னத்துக்கு இருக்கட்டு, அது இருக்கட்டு, நாளைக்கு பூ மாதிரிக்கு ஆகும்ல, இந்த துணி போதும், இதுக்கு என்ன, நம்மள யாரு பார்க்க போறாங்க?
என்னத்தம்மா சொல்லிட்டு இருக்கீங்க? பாக்காங்க பாக்கல, நீங்க போய் எடுத்த துணியை கட்டிட்டு வாங்க. இது நல்லா இல்ல, இந்த துணியெல்லாம் கட்டிட்டு வந்தீங்கன்னா நம்ம போவே வேண்டாம்டா சரவணா. ஆமாமா, நீங்க போய் துணியை மாத்திட்டு வாங்க, இல்லடா போவே வேணாம், இங்கிட்டே இருப்போம்.
ச்சே, அப்படியெல்லாம் பேசாதீங்கடா. நிச்சயத்துக்குலாம் போகுது, போக வேண்டாம் எடுக்க வேண்டாம்னு என்ன பேச்சு பேசுறீங்க? எனக்கு என்ன போதும் இந்த துணி. என்ன இப்பதான் துணி உடுத்து திரியதுக்கு வயசோ? வாங்க போவோம். பிள்ளைய சொல்லுது இல்ல காமாட்சி, போ எடுத்த துணியை கட்டிட்டு வா. சரி வருத்தப்படாத, வீட்டுக்காரர் இல்லையே நீ வருத்தப்படாத, எனக்கு புரியுது. சரி இருக்கட்டுமா, பிள்ளைகளுக்கு சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். போய் அந்த துணியை போய் எடுத்து கட்டிட்டு வாமா, போ, நேரம் இல்ல. ஆ சரிங்க அத்தை, கட்டிட்டு வாரேன். நீங்கெல்லாம் கார்ல ஏறுங்களா, நான் வாரேன்.
அம்மா மண்டபத்துக்கு கொண்டு போறதெல்லாம் எடுத்துட்டீங்கல்ல? சொல்லுங்க, இல்ல எங்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க, எல்லாம் கார்ல ஏத்திடுவோம்.
அதான் ஐயா, எல்லாம் அந்த கதவு கிட்ட தான் எடுத்து வச்சிருக்கேன் ஐயா.
மோதிரம்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது. அப்புறம் அங்கிட்டு போயிட்டு அதை எடுக்கல இதை எடுக்கலன்னு சொல்லக்கூடாது. எது எது வேணும்னா சொல்லுங்க, எல்லாம் எடுத்துட்டே போயிருவோம். டைம் இருக்குது இன்னும்.
எல்லாம் எடுத்துட்டேன் ஐயா. பூ மாலை, பொண்ணுக்கு பட்டு பிளவுஸு, பூவு கீவு எல்லாம் எடுத்தாச்சு. வேற என்னத்த, வேற ஏதாவது யோசிங்க என்ன, நான் போய் துணியை மாத்திட்டு வரேன்.
இந்த அம்மாவுக்கு மொதலே துணியை மாத்திருக்க வேண்டியதானே? பாருங்க, இன்னும் அதுக்கு 10 நிமிஷம் ஆகும். எங்க புரியுது சொன்னா?
அடியே வா, என்ன ஆனந்தத்தையே கொடுக்காம இருக்கா? வருத்தத்துல இருக்காடியே. அவங்க அப்பா இருந்தா சந்தோஷமா அழகா எங்க போனாலும் கிளம்பி போவா. பாக்குறதுக்கே 1000 கண்ணு வேணும். அப்பா இல்ல இல்ல, அதான் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஒதுங்கி ஒதுங்கி நிக்குதா.
அப்பா தானே வருவாரு, என் கல்யாணத்துக்குள்ள எங்க இருந்தாலும் வருவாரு. நீ அதுக்கு வருத்தப்பட்டு என்ன பண்ண, நாங்க தான் இருக்கமே.
அடே, ஒரு பொண்ணுக்கு எம்புட்டு பேர் இருந்தாலும் ஒரு புருஷன் கூட இருக்க மாதிரி வராதுய்யா. அதான் வேற எதுவும் இல்ல. வருத்தத்துல இருந்திருப்பா. காலையில நம்ம பிள்ளைக்கு விசேஷம் நடக்குதே, புருஷன் இல்லையே, பாவம் பிள்ளைய கடந்து ஒத்தையில கஷ்டப்படுதே என்ன வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பா. அதான் துணிமணியை உடுத்திருக்க மாட்டா. சரி வாரேன் இருக்கல்ல, வருவா. வாங்க நம்ம எல்லாம் கார்ல ஏத்துவோம், நேரம் இல்லையா.
சரி எல்லாரும் வாங்க, நான் கார்ல எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். அம்மா கூட்டிட்டு வந்துரு பூமாரி. ஏதாவது உண்டுன்னா நம்ம ஞாபகப்படுத்தி ஞாபகமா எடுத்து வச்சிரு. அப்புறம் அங்கிட்டு போய் மறந்துட்டு வச்சுட்டுன்னு சொல்லக்கூடாது, பாத்துக்கோ.
ஏன்னா அதான் சொல்லிட்டோம்ல, ஏன்ட சொன்னதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அம்மாட்ட சொல்லதான் எனக்கு தெரியாது, அதை பத்தி அப்புறம் ஏன்ட அங்க வந்து சண்டை பிடிக்க கூடாது சொல்லிட்டேன். நான் வெளியே போறேன்ப்பா. என்ன நின்னு, நானும் வரேன்.
ஐயா மாறி அப்படி உங்க அப்பா மாதிரியே இருக்க. சரியா, நான் கார்ல ஏறட்டுமா?
சரி அப்பத்தா, நீ போய் கார்ல ஏறி, அம்மா கூட்டிட்டு நான் வரேன்.
ஏம்மா அப்பா இருக்கையில முன்னாடி இப்படிதானே இருப்பீங்க? பூ வச்சு பட்டெல்லாம் உடுத்து வெளியே போவீங்க, பார்க்கவே அழகா இருக்கும். இப்பதான் எப்ப பார்த்தாலும் ஒரு அழகு துணியை உடுத்துட்டே திரிவீங்க. அப்பா வருவாங்கம்மா, ஏன் கவலைப்படுறீங்க? எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்பா வருவாங்கன்னு. கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்கம்மா, எப்பவும் போல இருங்கம்மா. நீங்க எப்பவும் போல இருந்தாதான் அப்பாவுக்கும் பிடிக்கும். என்னண்ணே சொல்ல சரிதானே?
ஆமா பூமாரி, நீ சொல்லது சரிதான். அம்மா முன்னாடி இப்படிதான் இருப்பாங்க, பாக்கிறதுக்கே அழகா இருக்கும். இப்பதான் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு இப்படி ஆயிட்டாங்க. சரி எல்லாமே மாறும் அண்ணி வர நேரம்.
சரி காமாட்சி, கவலைப்படாத, வீடு. பிள்ளைகளுக்கு விசேஷம் இல்லாமா நல்லபடியா முடியட்டு, நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வருவோம். என்ன?
சரவணா, என்ன கார் வந்திருக்கு, என்ன உன்னையும் காணோம்? என்ன அப்பதே வந்துட்டானே 8:30 மணிக்கு. அந்த திருப்ப போயிருக்கான், திருப்பிட்டு வரேன்னா.
அந்த வந்துருச்சே காரு. ஆமா, அந்த பக்கத்துல மீனா பிள்ளைலாம் வரலையா?
அந்த பிள்ளை காலையில வந்துச்சு. அவ அம்மாளுக்கு பிளவுஸ் தைக்க கொடுத்திருந்தாலாம், இன்னும் தைக்கலையா. அது கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வருவாங்களாம். ரெண்டாவது வாரேன்ட்டாங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம போவோம். மல்லியாவும் வருவான்னு பார்த்தா அவளையும் காங்கல. எல்லாரும் சேர்ந்து போலான்னா ஒருத்திகளையும் காணும். சரி நம்ம போவோம், யாருக்காகவும் நம்ம நிக்க வேணாம்.
மல்லிகாத்தைக்கு போன் பண்ணி போகட்டா, அப்புறம் போயிட்டோன்னு எதுவும் வருத்தப்படக்கூடாது அவங்க.
ஏய்யா வேண்டாம் ஐயா, அவ குடியாரனை கட்டி அழுதுட்டு வரப்பா. இப்ப போனோன்னு வேண்டாம், அவ வருவா, கிளம்பிட்டானா வருவா. பக்கத்து வீடு தானே, பஸ் தான் இருக்க 80 எப்பவும் பஸ்ல ஏறி வரட்டு, நம்ம போவையா. இனி எல்லாம் கொண்டுட்டு போகணும்ல. சரி மாரி, அத்தை சொல்லுதாங்கல்ல, அப்ப எல்லாரும் கார்ல ஏறிடுவோம்.
சரி மீனா, நீ இன்னும் ரெடி ஆகலையா? உங்க அம்மா கிளம்பல இன்னும்? கிளம்புனப்ப கூட வந்திருக்கலாம்ல. இல்லக்கா, அந்த பிளவுஸ் தைக்க கொடுத்திருந்தா அந்த பொம்பளை இப்பதான் தச்சு முடிச்சேன்னு போன் போட்டா. அதான் பிளவுஸ் தான் வாங்க போறேன். பிளவுஸ் வாங்கி கொண்டு கொடுத்தாதான் எங்க அம்மா போட்டுட்டு ரெடி ஆகும். அடுத்ததுதான் நானும் ரெடி ஆவேன்.
அடியே இந்தாடி, இன்னும் கிளம்பாம சுத்திட்டே கிடக்க. சண்டை பிள்ளை அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்னத்தெல்லாம் பிளவுஸ் பிளவுஸ் சொல்லிட்டு திரியாலோ அம்மா தெரியல. பிளவுஸ் போடாம கிளம்ப சொல்லு. அந்த காலத்துல என்ன பிளவுஸ் போடுறா தெரிஞ்சாலுல?
போ அப்பத்தா, நீ பிளவுஸ் போட்டிருக்க, எங்க அம்மா தைக்க கொடுத்துருக்கு புது பிளவுஸ், இப்ப நான் தச்சிருக்காங்களாம். நான் போய் வாங்க போறேன். சரி நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
இந்த பிள்ளை அவர் அங்கடி இங்கடி இங்கடி அங்கடின்னு ஒரு 10 மட்டும் அலைஞ்சிருக்கும் காலையில இருந்து. சமைஞ்ச பிள்ளை எப்படி அம்மா அலைய விடுவா? என்னத்த பிளவுஸ் பிளவுஸ்ன்னு போடுறது தெரிய போறாளோ தெரியல. வரட்டா அவ மண்டபத்துக்கு. அவ அம்மா அன்னைக்கு துணி கொண்டு வருவாங்கல்ல, அவன்கிட்ட சாரி எடுத்தா. அப்ப இதை ஏதாவது விசேஷம் வந்தா கட்டணும்னு சொன்னா. மாரிக்கும் திடீர்னு நிச்சயம் வந்துட்டுல, அவன் தைக்க கொடுத்துருப்பாளா இருக்கும். அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்துதா. அங்க இங்கடி இவளுக்கு போனாதான் என்ன.
எப்ப இப்ப மாதிரி சிரிச்சியம்மா, இப்பதான் எங்களுக்கு சந்தோஷம். சரி போலாம் வாங்க.
மாரி சரவணா எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் ஐயா. வரக்கூடிய பிள்ளையும் நல்லபடியா பாத்துக்கிடணும் என்ன?
அதை ஏன் அப்பத்தா ஏன்ட சொல்லுத? அண்ணனுக்கு தானே கல்யாணம், அவன்கிட்ட சொல்லு.
ஐயா உனக்கு என்ன அடுத்து உனக்கு தானே?
அதானே பொண்ணி வரட்டு பாத்துக்கிறேன், நீ வருவல்ல.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே, இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும். சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரவாகும், உயிரங்கள் வீடாகும். சுகமாய் என்றும் இங்கு.
அதோ காரே வந்துட்டு. சரி வாங்க போவோம்.